நம்மளோட பிரெயின் இருக்குதானே, இந்த மூளை ஒரு விசித்திரமானது. இப்போ லைப்ரரியில் நம்ம இருக்கிறதால லைப்ரரி மாதிரி தான் ஒர்க் பண்ணுவோம். எப்படின்னு சொன்னால், பழைய லைப்ரரியில் எப்படின்னு சொன்னால், நீங்கள் போய் ஒரு புக் தேவைன்னு சொன்னால் நீங்கள் பார்ப்பீங்க. புக் இல்லைன்னு சொன்னால் லைப்ரரிட்ட போய் இந்த புக் எங்கே இருக்க மட்டும் கேட்பீங்க. அப்போ லைப்ரரி என்ன செய்வார், கொஞ்சம் இருங்க நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த டைமில் இன்னொரு ஆள் வந்துட்டாருண்டா அவர் வெயிட் பண்ணணும் அந்த லைப்ரரி வரங்காட்டிலும். அது மாதிரி தான் நம்மளோட பிரெயின். இப்போ நீங்கள் நான் பேசி கொண்டிருக்கிறத பேசி இவர் என்னது பேசி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சலண்டா நான் பேசின ஒன்றும் விளங்க மாட்டாது. அந்த டைமில் வந்துட்டு அந்த அந்த பிரெயின் வந்து ஸ்டாப் ஆகி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணும். அப்போ அந்த விசித்திரமான மூளைக்கு ஒரு மிகப்பெரிய பலமே இந்த ஃபோக்கஸ். அப்போ இந்த ஃபோக்கஸை நம்ம கொடுக்க முடியும் என்று சொன்னால் கட்டாயம் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 வலிமையையும் ஒரு வலுவையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதில் அழகாக சொல்லுவாங்க, இந்த ஒரு திருக்குறளும் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கொக்கு வந்து ஒத்தக்கால் நிற்கும் என்ன, தனக்கான மீன் வரங்காட்டிலும் பிடிக்கிறதுக்கு அவன் நிற்கும். அது வந்ததுக்கு பிறகுதான் அது பிடிக்கும். ஆக்கள் என்னடா சும்மா வச்சு குடிக்கிறான். தனக்காக அதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறது. எனக்கு எது வேண்டும் என்பதை நான் அறிந்து கொண்டு அதனை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய தேட்டம் அதுக்கு இருக்கின்ற போது மட்டும்தான் அதனால் அதனை அடைய முடிகிறது. எனவே அதற்கான வாய்ப்புகள் நமக்கு வெளியே இருக்கிறது, செறிந்திருக்கிறது. எனவே அதை அடைவதற்கான மிகப்பெரிய கருவி மனம். அந்த மனத்தை நாம் ஒருமுகப்படுத்தினால் மிக முக்கியமாக அனைத்தையும் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய கண்கள் உங்களுடைய மூக்கையும் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆனால் உங்களால் ஒத்தரையும் பார்க்க இயலாது. நீங்கள் ஒத்த கண்ணை மூடலைன்னா மூக்கு தெரியும். அந்த மூளை வந்து அவ்வளோ பவரானது. உங்கள் கண் வழியில் தெரிகின்ற மூக்கையும் மறைத்து காட்டுகின்ற சக்தி மூளைக்கு இருக்கிறது. அப்போ முன்னுக்கு இருக்கிற மூக்கையை மறைக்கின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி கொண்ட ஒரு கருவியை நாம் வைத்துக்கொண்டு எவ்வளவு சாதனைகளை செய்யலாம் என்கின்ற ஒரு கேள்வி நியாயமானது.